ரெண்டு ஸ்பூன் போதும். உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் ரெண்டு spoon Lion date syrup.
Lion Date Syrup.
Oil pulling அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். இதயம் oil pulling, very simple, very effective.
ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் பிப்ரவரி ஐந்தில் நடக்கிறது. எட்டாம் தேதி ஓட்டு எண்ணிக்கை. அதிமுக, பாரதிய ஜனதா, தேமுதிக, தவெக போன்ற கட்சிகள் புறக்கணித்து களமிறங்கவில்லை. திமுகவுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் நேரடி போட்டி ஏற்பட்டுள்ளது. இந்த சூழலில் ஈ வே ராமசாமிக்கு எதிராக நாதக தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து வருகிறார். திராவிடமா, தமிழ் தேசியமா, ஈவெரா புராணமா, பெரிய புராணமா என்ற பாணியில் தேர்தல் பிரச்சாரம் செய்ய சீமான் திட்டமிட்டுள்ளார். ஈவேரா எதிர்ப்பு கொள்கையை சீமான் கையில் எடுத்துள்ளதால் அவரது கட்சிக்கு பாரதிய ஜனதா ஓட்டுகள் மொத்தமாக விழ வாய்ப்புள்ளது. திமுக தரப்பு எதிர்பார்த்த ஓட்டுகளில் ஓட்டை விழும் என திமுக தரப்பிலும் அச்சமடைய துவங்கியுள்ளனர். இடைத்தேர்தலின் மொத்த ஓட்டுகளில் எண்பது சதவீதம் பெற துணை முதல்வர் உதயநிதி திட்டமிட்டுள்ளார். இதுகுறித்து திமுக நிர்வாகிகள் கூறியதாவது: சென்ற இடைத்தேர்தலில் காங்கிரசுக்கு அறுபத்தைந்து சதவீதம் ஓட்டுகள் கிடைத்தன. இப்போது திமுக போட்டியிடுவதால் எண்பது சதவீதம் ஓட்டுகளை அள்ள திட்டமிடப்பட்டுள்ளது. பிரதான எதிர்க்கட்சிகள் களத்தில் இல்லை. இதனால் அமைச்சர்கள் பட்டாளத்தை இறக்கவும் முதல்வர் விரும்பவில்லை. அவரும் பிரச்சாரத்துக்கு செல்லவில்லை. துணை முதல்வர் உதயநிதி மற்றும் அமைச்சர்கள் சிலர் மட்டும் கடைசி மூன்று நாள் பிரச்சாரம் செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. எதிர்பார்க்கும் அளவுக்கான ஓட்டுகளை பெற அதுவே போதுமானது எனவும் நம்புகின்றனர் என கூறினர்.